ஸ்ரீ குருபியோ நமக. DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் முருகன் அடியார்கள், முருகன் ஆலயங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் பாம்பன் சுவாமிகள் அப்படிங்கிற மகானை பற்றி நம்ம பலரும் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பாம்பன் சுவாமிகளது அடியார்கள் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை போன்ற பல இடங்களிலும் பரவியிருக்கிறார்கள். இந்த பாம்பன் சுவாமிகளது சமாதி எங்கே இருக்குது? திருவான்மியூரில் இருக்குது. சென்னையில் திருவான்மியூரில் இருக்குது. முருகனை மட்டுமே பிரதானமாக கொண்டு முருகக் கடவுளை மட்டுமே வணங்கி வாழ்ந்தவர் பாம்பன் சுவாமிகள். நிறைய கோவிலுக்கு போயிருக்கார். ஆனால் அவருக்கு யார் பிரதானம் அப்படின்னா இந்த முருகப்பெருமான் தான் பிரதானம் அவருக்கு. இந்த பாம்பன் சுவாமிகள் எங்கே பிறந்தார்னா ராமேஸ்வரத்தில் பிறந்தார். ராமேஸ்வரத்தில் அவர் பிறந்து வளர்கின்ற காலத்தில் தியானம் இதெல்லாமே அவருக்கு கைவந்தது. இவருக்கு என்ன ஒரு உடம்புல ஒரு ப்ளஸ் அப்படின்னா மல்யுத்தம் எல்லாமே இவருக்கு தெரியும். உடம்பு நல்லா ஆகுருதியாக இருப்பார் பாம்பன் சுவாமிகள். எக்ஸசைஸ்லாம் பண்ணுவார், உடற்பயிற்சி பண்ணுவார், நிறைய வேலைகள் செய்வார். ஆனால் முருக பக்தி விடமாட்டார். இவர் ஒரு நாள் வீட்டில் இருக்கிறப்ப இவருடைய நண்பர் ஒருத்தர் அங்கமுத்து பிள்ளைன்னு பேர், அதே தெருவில் இருக்கிறவர், அவர் வீட்டுக்கு வந்தார். இது ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடந்த சம்பவம். இது 1800 சொச்சம் இந்த சம்பவம் நடந்தது. அந்த அங்கமுத்து பிள்ளை வீட்டுக்கு வந்தோடனே பாம்பன் சுவாமிகள் அவரோட உட்காந்து பேசுகிறார். என்ன பேசுகிறார்? பாம்பன் சுவாமிகள் கிட்ட அங்கமுத்து பிள்ளை கேட்கிறார், நீ நாளைக்கு பழனிக்கு போக போறியோ அப்படின்னு கேட்கிறார். ஆமாம் அப்படிங்கிறார் பாம்பன் சுவாமிகள். அவர் தீர்மானிச்சிருக்கார், நாளைக்கு பழனிக்கு போகணும்னு தீர்மானிச்சிருக்கார். அங்கமுத்து பிள்ளையும் ஒரு அருள் பெற்றவர், இறைவனுடைய அருள் பெற்றவர், பாம்பன் சுவாமிகளை மாதிரியே. அவர் கேட்கிறார், ஏன் உன்னோட இந்த பயணத்தை கொஞ்சம் தள்ளி போட முடியாதோ அப்படின்னு கேட்கிறார். இல்லை இல்லை அப்படிங்கிறார். இல்லை இல்லை அப்படிங்கிறார் பாம்பன் சுவாமிகள். ஓ, அப்படியானால் இது முருகப்பெருமானின் உத்தரவோ அப்படின்னு கேட்கிறார் அங்கமுத்து பிள்ளை. ஆமாம், முருகப்பெருமானின் உத்தரவு, நாளைக்கு நான் பழனிக்கு போகிறேன் அப்படிங்கிற. சரி, நான் புறப்படுறேன். அங்கமுத்து பிள்ளை கிளம்பி போயிட்டேன்.
இதில் என்ன உண்மை அப்படின்னா, பாம்பன் சுவாமிகள் விருப்பப்பட்டார் நாளைக்கு பழனிக்கு போகணும்னு. இது முருகப்பெருமானின் உத்தரவோன்னு ஒரு கேள்வியை அங்கமுத்து பிள்ளை கேட்டார். என்ன சொன்னார் பாம்பன்? ஆமான்ட்டார் பாம்பன் சுவாமிகள். இல்லை இல்லை, முருகப்பெருமான் உத்தரவெல்லாம் ஒன்றும் எனக்கு கொடுக்கல, எனக்கு பழனிக்கு போகணும்னு ஆசை, நாளைக்கு நான் புறப்பட போறேங்கிறது தான் உண்மை. அதை சொல்லலை பாம்பன் சுவாமிகள், சொல்லலை. நம்ம வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சிறந்த வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை அப்படின்னா நாம் உண்மை பேசுவது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பொய் பேசாமல் இருப்பதுதான் நமக்கு புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடியது. தொட்டதுக்கெல்லாம் ஒரு பொய்யை பேசுறது. ஏன் ஆஃபீஸ்க்கு லேட்டு? மேனேஜர் கேட்பார், சார் ஒரே டிராஃபிக்கும்பா. இவன் கிளம்பினது லேட்டு, ஒரே டிராஃபிக் ஜாம் சார் அப்படிம்பா. வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா இப்படி ஒவ்வொரு காரியத்திலையும், ஒரு குழந்தையில ஆரம்பித்து, ஒரு மனைவியில் ஆரம்பித்து, கணவனில் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நாள் நாம் சொல்லக்கூடிய பொய்கள் அப்படிங்கிறதெல்லாம் மேலே ஒருத்தனோட கணக்கில் ஏறிக்கிட்டே இருக்கும். யமதர்மன் எல்லாவற்றையும் குறித்து கொண்டிருப்பான். இதுக்கெல்லாம் எப்போ நமக்கு ரிவார்டு கிடைக்கும்? நம்ம மேலே போகிறோம் இல்லையா, கடைசி காலத்தில், ஏய் இவன் சொன்ன பொய் பார்த்தா பல லட்சக்கணக்கில் இருக்கு, இவன் பல பேரை ஏமாத்திருக்கான், தூக்கி இவனை என்ன கொப்பரை சட்டிக்குள்ளே போடு, அதான் நடக்கும். இது அதாவது நரகமானது நமக்கு வாய்க்கும். இந்த பூலோக வாழ்க்கையில் நமக்கு தெரியல, நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப கேஷுவலாக பொய்யை சொல்கிறோம். அந்த ஒரு பொய்யை மறைக்க ரெண்டாவது பொய், மூணாவது பொய், நாலாவது பொய், பொய் சொல்லிக்கிட்டே இருக்கோம். யாராக இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாது. பாம்பன் சுவாமிகள் எவ்வளோ பெரிய மகான், அவர் பொய் சொல்லிட்டார். அன்னைக்கு சாயங்காலம் டெய்லி சாயங்காலம் என்ன பண்ணுவார், மாடியில் மேல் மாடியில் ஒரு தியானத்தில் உட்காருவார். முருகப்பெருமானை நினச்சி ஒரு தியானத்தில் உட்காருவார். பாம்பன் சுவாமிகள் ஒரு தியானத்தில் உட்கார்றார். மேலே உட்காருகிற போது கண்ணை மூடுகிறார். திடீர்னு ஒரு பிரகாசம். இப்போ கண்ணை நீங்கள் மூடி இருந்தாலுமே ஒரு பெரிய பிரகாசம், லைட்டு வெளிச்சன்னா உங்கள் கண்ணை உறுத்தி நீங்கள் கண்ணை திறந்து பார்த்துடுவீங்க. பாம்பன் சுவாமிகளுக்கு அதுபோல ஒரு பிரகாசம் தெரிஞ்ச உடனே கண்ணை திறந்து பார்க்கிறார். எய்த்தாபோல சாட்சாத் முருகப்பெருமான் நின்று கொண்டிருக்கிறார். முருகப்பெருமான் வந்து நிற்கிறான். எப்படி இருக்கும் அந்த நேரத்தில்? கடவுளை நேருக்கு நேர் பார்த்த உடனே சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அந்த முருகப்பெருமானுடைய முகம் எப்படி இருக்கே, கோபத்துடன் காணப்படுகிறது. அந்த முருகப்பெருமான் கோபமாக காணப்படுகிறான். அவனது முகமானது செக்க செவேல்னு இருக்கு. இதை பார்த்த உடனே பாம்பன் சுவாமிகள் பதறி விடுகிறார். அவருக்கு உடம்புல ஒரு பதற்றம். அவர் என்ன பண்றார், பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நமஸ்காரம் செய்கிறார். அப்ப முருகப்பெருமான் கேட்கிறான் பாம்பன் சுவாமிகள் கிட்ட, நாளைக்கு உன்னை பழனிக்கு வர சொல்லி நான் உன்னை கூப்பிட்டேனா அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே இவர் சொல்றார், பாம்பன் சுவாமிகள், முருகா நீ கூப்பிடலை, நான் தான் வரணும்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறார். இதை சொன்ன உடனே அடுத்து முருகப்பெருமான் கேட்கிறான், என்ன காரணத்தினால இந்த பொய்யை நீ சொன்ன, நான் கூப்பிட்டதை எதற்காக நீ பொய் சொன்ன அப்படின்னு கேட்கிறார் முருகப்பெருமான். அதற்கு பாம்பன் சுவாமிகள் சொல்றார், முருகா ஒரு ஆன்ம லாபத்திற்காக. ஆன்ம லாபம்னா இறை இன்பம்னு அர்த்தம். ஒரு இறை இன்பம், ஒரு இறை இன்பத்திற்காக நான் இதை சொன்னேனே தவிர வேறு எந்த விதமான நோக்கமும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே முருகப்பெருமான் சொல்கிறாராம், நீ நினைக்கிற அந்த இறை இன்பத்தை, ஆன்ம லாபத்தை நான் உனக்கு கொடுக்க மாட்டேனே, நீ எதற்காக பொய் சொன்னாய் அப்படின்னு முருகப்பெருமான் கேட்டு, இப்போதே நீ எனக்கு ஒரு உறுதியை கொடுக்கணும், ஒரு சத்தியம் செய்யணும். முருகப்பெருமான் பாம்பன் சுவாமிகள்கிட்ட கேட்கிறார். நேருக்கு நேராக ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடக்கிறது, முருகப்பெருமானுக்கும் பாம்பன் சுவாமிகளுக்கும். முருகா நான் என்ன வாக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார் பாம்பன் சுவாமிகள். உனது காலம் வரை, முருகப்பெருமான் சொல்றார், உனது காலம் வரை எனது அனுமதி இல்லாமல் நீ பழனியம்பதிக்கு வரக்கூடாது. நீ கிட்ட சத்தியம் பண்ணு, பழனிக்கு வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணு அப்படின்னு முருகப்பெருமான் பாம்பன் சுவாமிகள்கிட்ட கேட்கிறார். ஒரு சின்ன விஷயம், ஒரு கோவிலுக்கு போறேன், முருகப்பெருமானே கூப்பிட்டார்னு ஒரு பொய் சொல்லிட்டார். அந்த பொய்யை முருகப்பெருமான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த பொய் சொன்ன காரணத்தினால உனது காலம் முழுக்க நீ பழனிக்கே வரக்கூடாது, எனது உத்தரவு கிடைத்தால் மட்டுமே நீ வரணும், எனக்கு உறுதி சொல்லு. உறுதி கொடுத்துட்டார். கடவுள் கேட்கும்போது சொல்ல முடியுமா? நம்மளாம் இன்னைக்கு நினைச்சப்ப நினைச்ச கோவிலுக்கு போகிறோமே, அந்த கோவிலுக்கு நாம் செல்கிற போது அங்கே இருக்கின்ற இறைவனை பற்றியோ, அங்கே குடிகொண்டிருக்கிற தேவதைகளை பற்றியோ, அந்த தலத்தின் சிறப்பு பற்றியோ எல்லாத்தையும் தெரிஞ்சுண்டு இப்போ ஏற்பட்ட கோவிலுக்கு போகிறோமே, இந்த கோவிலிலே 2 மணி நேரம் செலவு பண்ணணும், 3 மணி நேரம் செலவு பண்ணணும் அப்படிலாம் நம்ம நினச்சிட்டு போகிறோமா? கிடையாது. ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு கோவிலுக்கு போகிறோம்னா அந்த கோவில் தரிசனம் எப்போது எப்போ பார்க்க போகிறோங்கிறத விட அந்த ஊரில் இருக்கிற ஹோட்டல் நல்ல ஹோட்டல் எது, எங்கே நம்ம ரூம் புக் பண்ணலாம், எப்படி நமக்கு மிச்ச சௌகரியங்கள் கிடைக்கும், கார் கிடைக்குமா, இதைத்தான் நம்ம முதல்ல பார்க்குறோம். பக்தி என்பது இன்றைக்கு பகட்டுக்காக மாறிவிட்டது. நமது முன்னோர்கள் காலத்தில் பகட்டு என்பதே கிடையாது. அத்தனை கஷ்டப்பட்டு தெய்வத்தை வணங்கினார்கள். ஒரு கோவிலுக்கு போறாங்களா, குளத்துல குளிப்பாங்க, அப்புறம் சாமியை பார்க்க போவாங்க. ஒரு தாமிரபரணிக்கு போறாங்களா, தாமிரபரணியில குளிச்சுட்டு காந்திமதியை போய் தரிசனம் பண்ணுவாங்க. அன்றைக்கு இருந்த பக்தி என்பது வேறு, இன்றைக்கு இருக்கிற பக்தி என்பது வேறு. ரெண்டையும் நம்ம தொடர்பு படுத்தியே பார்க்கக்கூடாது.
பாம்பன் சுவாமிகள் சாதாரணமான விஷயம் பொய் சொன்னது, அதற்கு முருகப்பெருமான் கொடுக்கிற தண்டனை பாருங்க, காலம் முழுக்க நீ பழனிக்கே வரக்கூடாது. பழனிக்கு போகவே இல்லை பாம்பன் சுவாமிகள், போகல. பாம்பன் சுவாமிகள் நிறைய யாத்திரை போவார், தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துக்கும் போவார். ஒரு தடவை காஞ்சிபுரத்துக்கு வந்தார். காஞ்சிபுரத்தில் ஆடிசன் பேட்டை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த ஆடிசன் பேட்டையில் ஒரு சத்திரத்தில் 10 நாள் தங்கினார் பாம்பன் சுவாமிகள். அங்கே இருக்கிற கோவில்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக ஏகாம்பரேஸ்வரர் கோவில் போனார், காமாட்சியம்மன் கோவில் போனார், எல்லா கோவிலையும் தரிசித்தார். 10 நாள் கொண்டு வந்த காசெல்லாம் காலி ஆகிடுது, காசு காலி ஆயிடுச்சு. அவர் ஊருக்கு புறப்படணும், பாம்பன் சுவாமிகள் ஊருக்கு புறப்படணும். ஊருக்கு புறப்படலான்னு பைய எடுத்துகிட்டு கிளம்புறாரு. காஞ்சிபுரத்தில் முக்கியமான கோவில் குமரக்கோட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது, முருகன் கோவில் இருக்குது. அற்புதமான கோவில், கச்சியப்ப சிவாச்சாரியார் தொடர்புடைய தலம். அதெல்லாம் அப்புறம் நம்ம பார்க்க போகிறோம். அந்த குமரக்கோட்டம் முக்கியமான கோவில். இவருக்கு தெரியல குமரக்கோட்டம்ங்கிற ஒரு கோவில் இங்கே இருக்குன்றது தெரியல. காஞ்சிபுரத்தில் சிவகோட்டம் அப்படின்னா ஏகாம்பரேஸ்வரர், காமக்கோட்டம் அப்படின்னா காமாட்சியம்மன் கோவில், குமரக்கோட்டம்ங்கிறது இந்த முருகப்பெருமான் கோவில். இந்த கோவிலுக்கு போகல அவர், அவருக்கு தெரியல. அவர் கிளம்புற, ஊருக்கு கிளம்புற. ஆனால் அங்கே இருக்கிற முருகப்பெருமான் பழனி முருகன் கோச்சிட்டான், நீ பொய் சொல்லிட்ட எங்கள் இடத்துக்கு வரக்கூடாதுன்னு. ஆனால் குமரக்கோட்டத்தில் இருக்கிற முருகன் அவரை கூப்பிட்டு வச்சு தரிசனம் கொடுக்குறானா. கூப்பிட்டு வச்சு எப்படி இவர் கிளம்புறார் இல்லையா, அந்த முருகன் என்ன பண்ணுறான், ஒரு 35 வயசு ஒரு இளைஞனாக அவருக்கு எதிரில் போய் நிற்கிறான். ஒரு முண்டாசு கட்டின்னு ஒரு வேஷ்டி கட்டின்னு நெத்தியில் விபூதியோடு போய் அவர்கிட்ட நின்றுட்டு இந்த பாம்பன் சுவாமிகளை பார்த்து கேட்கிறான், ஐயா தாங்கள் எதற்காக காஞ்சிபுரம் வந்தீர்கள் அப்படின்னு கேட்கிறான். யார்? முருகனை கேட்கிறான். இல்லை, இந்த ஊரில் இருக்கிற கோவில்லாம் தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக வந்தேன். எல்லா கோவில்களும் தரிசனம் பண்ணிட்டீங்களா? எல்லாமே பண்ணியாச்சு, நான் ஊருக்கு புறப்படுறேன். இங்கே குமரக்கோட்டம்னு ஒன்று இருக்கே, நீங்கள் கேள்விப்படலையா? நான் கேள்விப்படலையே. முருகப்பெருமானுக்கா? ஆமாம், முருகப்பெருமானுக்கு. இங்கே குமரக்கோட்டம்னு ஒரு கோவில் இருக்கே, அந்த கோவிலையும் நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. எங்கேயான சுவாமியே வந்து நம்மளை கோவிலுக்கு கூடுமா? சுவாமியே வந்து அந்த குமரக்கோட்டத்தில் இருக்கிற குமரக்கடவுளே ஒரு 35 வயது வாலிபராக வந்து பாம்பன் சுவாமிகளை என்னோட கோவிலுக்கு வா, என்ன தரிசனம் பண்ணு அப்படின்னு கூப்பிடுகிறார். அப்படியா, எனக்கு வழி தெரியாதே, நான் முன்ன நடக்கிறேன், நீங்கள் பின்னாடி வாங்க. அவர் 35 வயசுக்காரர் முன்னாடி நடக்கிறார், முருகன் நடக்கிறார், பின்னாடி பாம்பன் சுவாமிகள் நடக்கிறார். குமரக்கோட்டம் கோவிலுக்குள்ளே போகிறாங்க.
இதுதான் கோவிலுடைய கொடிமரம். கொடிமரத்தை காமிக்கிறார். பார்த்து வணங்குகிறார் பாம்பன் சுவாமிகள். இதுதான் முருகப்பெருமான் கருவறை. பார்க்கிறார். இந்த இளைஞர் அப்படியே போறார், உள்ள போய் மறைஞ்சுடுறார். அப்பத்தான் பாம்பன் சுவாமிகளுக்கு தெரிகிறது, பழனியில தனது தரிசனத்திற்கு மறுத்த அதே முருகப்பெருமான் இந்த குமரக்கோட்டத்தில் தன்னையும் அழைத்து தரிசனம் தருகிறான் அப்படிங்கிறது பாம்பன் சுவாமிகளுக்கு புரிகிறது. இன்னும் ஒரே ஒரு விஷயம், பாம்பன் சுவாமிகள் மகாபெரிவா தொடர்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை மாநகரத்தில் பெசன்ட் நகரில் அறுபடை வீடு முருகன் கோவில் ஒன்று இருக்கு. அந்த கோவில் கட்டுகிற போது அங்கே அமையக்கூடிய அறுபடை வீடு முருகப்பெருமான் திருச்சன்னதிகள் எந்தெந்த திசையை நோக்கி இருக்கணுங்கிறதுக்காக அந்த கோவில் கமிட்டி சம்பந்தப்பட்ட அன்பர்கள் மகாபெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக கேட்பதற்காக காஞ்சிபுரம் வருகிறார்கள். அது ஒவ்வொரு சந்நிதியும் அவர்கள் சொன்னதை மகாபெரிவா ஓகே பண்ணிட்டு பழனி முருகப்பெருமானுக்கு மட்டும் மகாபெரிவா ஒரு டைரக்ஷன் சொல்றாராம். இந்த பக்கம் பார்த்து பழனி முருகப்பெருமானை வைங்க அப்படிங்கிறாராம். அதற்கு என்ன காரணம்னு அவங்களுக்கு அப்ப புரியல. மகாபெரிவா சொன்னபடி அந்த திசையை நோக்கி பழனி முருகப்பெருமான் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து விட்டார்கள். பின்னாட்களில் தான் தெரிந்ததாம், பழனிக்கு வரக்கூடாது என்று சொன்ன பாம்பன் சுவாமிகளுக்கு தான் காலம் முழுக்க அந்த பாம்பன் சுவாமிகள் திருவான்மியூரில் இருக்கிற அந்த சமாதியை நோக்கி அவருக்கு நாம் தரிசனம் தர வேண்டும் என்பதற்காக அந்த பாம்பன் சமாதியை நோக்கி பழனி முருகன் பிரதிஷ்டையாகி இருக்கிறான் என்பது. வரவே கூடாதுன்னு சொன்னார். வாழ்நாள் முழுக்க பாம்பன் சுவாமிகள் யாரை பார்த்து கொண்டிருக்கிறார்? பழனி முருகனை பார்த்து கொண்டிருக்கிறார். நாளைய நிகழ்ச்சியிலும் முருகப்பெருமான் தொடர்பான அற்புதமான ஒரு நிகழ்வை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.